இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சதுர்தசி காணப்படுறது. அதனாலே சதுர்தசி நோன்பு செய்யக்கூடியவர்கள், தீபாவளி நோன்பு செய்யக்கூடியவர்கள் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு முதல் ஏழு முப்பது, காலை ஒன்பது முதல் பத்து முப்பது, மதியம் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது, மூன்று மணி முதல் நான்கு மணிக்குள்ளாக அவர் அவர்களது குடும்ப ரீதியான சூழ்நிலைகளை அனுசரித்து நீங்கள் வழிபடலாம். அமாவாசையானது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை முப்பத்தைந்து நாழிகை முப்பத்தோரு வினாடிகளுக்கு பிறகு வருவதனாலே அமாவாசை நோன்பு செய்யக்கூடிய பக்த கொடிகள் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது வரையும், ஆறு முதல் ஏழு முப்பது வரையும், ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையும் நீங்கள் சிந்திக்கலாம்.